ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். காலை மலர் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். எதை நீ தேடுகிறாயோ அதுவும் உன்னை தேடுகிறது. காலையில ரொம்ப அழகான வார்த்தைகள். நமக்கு நிறைய தேடல்கள் இருக்கு, நிறைய கேள்விகள் இருக்கு. அதை பத்தி எல்லாத்தையுமே நாம இங்க தெரிஞ்சுக்க போறோம். யார் யாருக்கு எந்த தேடல்கள் இருக்கோ அதை அத்தனையும் பூர்த்தி செய்யறதுதான் இந்த காலை நிகழ்ச்சி மாஸ்டர்ஸ். இந்த நிகழ்ச்சியில வந்துட்டு நிறைய விஷயங்களை நாம பார்க்க போறோம். ஆஹ் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய குருவான பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடத்துக்கும் நமது காலை வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்ளலாம். எஸ் மாஸ்டர்ஸ், நமக்கு எல்லாருக்குமே நிறைய கேள்விகள் அப்படின்றதுக்கு முதல் படியா என்ன இருக்கும் அப்படின்னா, உண்மையிலேயே ஆன்மீகம்னா என்ன அப்படின்ற கேள்வி இருக்கும். இப்படி நிறைய கேள்விகள் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு கேள்விக்கும் பதில்களை நாம இங்க பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, இனி வரும் நாட்கள்ல நிறைய நிகழ்ச்சிகளையும் இதனோடு சேர்த்து நாம பார்க்க போறோம். திருக்குறள், திருமந்திரம், இப்படி நிறைய விஷயங்கள் எல்லாத்தையுமே நாம இங்க பார்க்க போறோம். இன்னைக்கு நாம ஆன்மீகம்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். உண்மையிலேயே ஆன்மீகம்னா என்ன மாஸ்டர்ஸ்? நிறைய நம்ம கோயில்களுக்கெல்லாம் போறோம், நிறைய அங்க சாமி கும்பிடுறோம், அழகா விபூதி வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு சந்தனத்தை எடுத்துக்கிட்டு அவ்வளவு அழகா அலங்காரம் பண்ணி அபிஷேகம் பண்ணி ஆராதனைகள் பண்ணி இருக்கிற அந்த கோயில்களுக்கு போயிட்டு நாம கும்பிடுறதும், நிறைய தீர்த்த யாத்திரைகள் போறோம். எங்கெங்கெல்லாம் கோயில்கள் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் கடவுள்கள் இருக்கோ அங்க எல்லா இடங்களுக்கும் போயிட்டு ஆஹ் நம்மளால முடிஞ்ச பூஜைகள் செய்து, நம்மளால முடியாத பூஜைகளையும் செய்து அபிஷேக ஆராதனைகள்லாம் பண்ணிட்டு நாம செய்யற இதுதான் ஆன்மீகமா அப்படின்னா இது ஒரு பக்தி. எஸ் மாஸ்டர்ஸ், இது எல்லாமே பக்தி. நாம வந்துட்டு இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? அங்க கடவுளை ஒரு உருவமா வச்சு வழிபாடு செய்துட்டு இருக்கோம். இதன் பெயர் பக்தி மாஸ்டர்ஸ். அடுத்து இன்னொன்னும் இருக்கு. என்ன அப்படின்னா, ஆஹ் ஒரு நல்ல ஒரு குரு கிட்ட போயிட்டு தீட்சை வாங்கிட்டு மந்திரங்களை ஜபிக்கிறது. ஆஹ் நிறைய மந்திரங்கள், நிறைய அதுல கூட வந்துட்டு நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. சோ நம்ம மந்திர உச்ச உச்சரிப்புன்னு வச்சுக்கலாமே. இதை வந்துட்டு மந்திரங்களை உச்சரிச்சுட்டு இருப்போம் இங்க வந்துட்டு. அது மட்டும் இல்லாம இங்க வந்துட்டு நிறைய ஸ்தோத்திரங்கள் நாம சொல்வோம், பாராயணங்கள் செய்யறது. விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்றோம், லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்றோம், கந்த சஷ்டி கவசம் படிக்கிறோம். இது எல்லாமே வந்துட்டு மந்திர ஜபங்கள் கீழே வருது. இது அனைத்துமே வந்து. அதுக்கு அடுத்து இருக்கிறது என்னன்னா திருவிழாக்கள், கும்பாபிஷேகங்கள், கூட்டு பிரார்த்தனைகள். நிறைய நாம மழை வேண்டி பண்ணுவோம். இந்த இது இது எல்லாமே நம்ம ஊர் ஜனம் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யறது. இது எல்லாமே வந்துட்டு கூட்டு பிரார்த்தனைகள் அப்படின்னா இது எல்லாமே ஆன்மீகத்தின் கீழே வருதுன்னா நிச்சயமா இதுவும் ஆன்மீகம். ஆனா இதை தாண்டி நமக்கு வந்துட்டு நிறைய மாஸ்டர்ஸ் நாம சொல்றோம் இல்லையா, ஆஹ் நிறைய பேர் நமக்கு இதை பத்தி விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க. அதுல நாம இன்னைக்கு ஒரு விஷயத்த பாக்குறோம். திருநாவுக்கரசர் இவர் தேவாரத்துல சொல்லியிருக்கிற ஒரு பாடல் மூலமா இந்த ஆன்மீகம்னா என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம் மாஸ்டர்ஸ். ஒரு சின்ன பாடல். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால், மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டால், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சி ஆனால், அன்னையும் அத்தனையும் அன்றே நீத்தாள், அகன்றால் அகலிடத்தால் ஆசாரத்தை, தன்னை மறந்தால் தன் நாமம் கேட்டால், தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாமும் அப்படின்ட்டு. அதாவது இங்க என்ன அப்படின்னா ஆஹ் திருநாவுக்கரசர் இவங்கெல்லாம் கடவுளை பார்த்து நமக்கு நிறைய ஞானத்தை கொடுத்திருக்காங்க. இப்படிப்பட்டவங்களுடைய ஞானத்தை நாம கேட்கும் போது உண்மை என்ன அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் மாஸ்டர்ஸ். நாமளா தேடி தேடி கடவுள் இருக்காரா இல்லையா, எவ்வளவோ கொஷின்ஸ் இங்க இருக்கு வந்துட்டு. எது ஆன்மீகம்? இன்னைக்கு வந்துட்டு நாம ஏமாந்து போறோமா, இல்ல உண்மையிலேயே பக்தியை தான் தேடி போயிட்டு இருக்கிறோமா, இல்ல உண்மையிலேயே அந்த கடவுள் கிட்டதான் சரணடைகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் இருக்கு. அதுக்கு எல்லாமே நமக்கு வந்துட்டு நிறைய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் கொடுத்திருக்கிற பதில்களை வச்சு நாம தேடும்போது ஈஸியா நாம அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். அதுக்காக தான் நாம இன்னைக்கு இந்த பாடலை பாக்குறோம் மாஸ்டர்ஸ். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால், மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டால், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால். அதாவது ஆஹ் முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால் அப்படின்னா ஆஹ் கடவுளுடைய பெயரை கேட்கிறாங்க, அதுக்கப்புறமா அவங்களுடைய ஆஹ் உருவம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க, எங்க இருக்காங்க, எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய பெருமைகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வேண்டி வேண்டி கேட்கிற எல்லா விஷயங்களையுமே வந்துட்டு தெரிஞ்சு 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 எல்லா ஊர்களுக்கும் போகிறது, வணங்குறது, செய்யறது, இப்படி நிறைய விஷயங்களை அவங்க தெரிஞ்சு அலைஞ்சு திரியிறாங்க. அதுக்கப்புறமா என்ன பாக்குறாங்க, அன்னையும் அத்தனையும் அன்றே நீத்தாள். அதாவது தன்னுடைய பெயரை எல்லாத்தையுமே தனக்குன்னு இருக்கிற எல்லா விஷயங்களுமே மறந்து போறா, கடவுள் மேலேயே பிச்சியா இருக்கிறா, பைத்தியம் ஆகிறா. அப்ப வந்துட்டு என்ன ஆகுறாங்க, த அன்னையும் மறந்து விடுகிறாள். அதாவது பெற்ற தாய் தந்தையரை மறத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா தாய் தந்தையரை மறக்கிறது மட்டும் கிடையாது, உலக விஷயங்கள். ஏன்னா நாம இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு காரணமானவங்க அவங்க தானே. சோ இந்த உலக விஷயங்கள் அத்தனையும் மறந்து விடுகிறாள். எதை மறக்கிறான்னோ தன்னுடைய பெயர், தான் யார் அப்படிங்கிறதையே மறந்து போறா. தனக்குன்னு இந்த உலகம் வைத்திருக்கும் பெயர், எல்லா விஷயங்களுமே தான் சேர்த்து வைத்திருக்கிற எல்லா விஷயங்களுமே மறந்து பிச்சி பைத்தியமாகிறாள். தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டாள், தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே. அதாவது யார் அப்படின்னா எல்லாத்தையும் மறந்து இருக்கும் போது அவ தெரிஞ்சுக்கிறா அந்த உண்மையான தத்துவத்தை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பார்க்கலாம் மாஸ்டர்ஸ், நாம வந்துட்டு பக்தியில கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், எல்லா அபிஷேகம் ஆராதனை ஆஹ் கற்பூர ஆரத்தி எல்லாத்தையுமே காட்டின பின்னாடி ஐயர் வந்துட்டு கற்பூரத்தை காட்டு, கற்பூரத்தை தொட்டு கும்பிட்டதுக்கு அப்புறமா கண்களை மூடுறோம் ஒரு நிமிஷம் வந்துட்டு. ஏன் அங்க கண்களை மூடணும் நாம வந்துட்டு? இல்லைன்னா கடவுளை அங்க சிலையில அவங்க அவ்வளவு அழகா ஆஹ் கடவுளையே அங்க வந்துட்டு நம்ம பாக்குற மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை பார்த்துட்டு கூட நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு நிமிஷம் கையெடுத்து கும்பிட்டுட்டு கண்களை மூடி வணங்குவோம். மந்திர ஜபம் அதுல கூட பாருங்களேன், மந்திரங்களை உச்சாடனம் பண்ணி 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 ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, இல்லைன்னா ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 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 உச்சாரணம் பண்ணி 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 கண்களை மூடிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு நிமிஷம் அந்த மந்திரங்கள் எல்லாமே ஒரு நிலையில வந்துட்டு நமக்கு மறந்து போகும். ஒரு ஆழமான நிலைக்கு நமக்குள்ள நாம போயிட்டு இருப்போம் வந்துட்டு. அங்க மந்திரங்கள் கூட நாம சொல்லிட்டு இருக்க மாட்டோம், நமக்கே தெரியாது, எப்பயோ அது நின்னுட்டு இருப்போம் வந்துட்டு. அதே போலதான் வந்துட்டு மாஸ்டர்ஸ், நாம இங்க என்ன பண்றோம் அப்படின்னா அந்த ஆழ் நிலைக்கு போகணும். அததான் உண்மையான ஆன்மீகம். எல்லாமே நமக்கு எதை கத்து கொடுத்தது அப்படின்னா அந்த ஆழ்நிலையில உனக்குள்ள நீ போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் கொடுத்திருக்கு. அதுதான் ஆன்மீகம் அப்படிங்கிறது. இந்த உலகியல் விஷயங்கள் எல்லாத்தையுமே மறந்து நமக்குள்ள நாம கொஞ்ச நேரம் நாம சொல்ற இந்த உலக விஷயங்கள், என்னுடைய பெயர், என்னுடைய ஊர், என்னுடைய குடும்பம், இப்படி எல்லா விஷயங்களையுமே கொஞ்ச நேரம் மறந்து நமக்குள்ள நாம தேடுற ஒரு விஷயம்தான் ஆன்மீகம் அப்படிங்கிறது. இந்த பொருள் சார்ந்த உலக விஷயங்கள் எல்லாத்தையுமே விட்டுட்டு, இந்த தொடர்புகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு, இது எல்லாத்தையுமே தாண்டி நமக்குள்ள ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு நாம போகிறோம் இல்லையா, அதுதான் ஆன்மீகம். ஐம்புலன்களால தெரிஞ்சிக்க முடியாத விஷயங்கள் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்றோமே, அதுதான் இந்த ஐம்புலன்கள் செயல்படுறதுக்கு காரணம் என்ன, எதன் மூலமா இது செயல்படுது, ஏன் செயல்படுது, உயிர்னு ஒண்ணு இருக்கு, திடீர்னு அது எப்படி காணாம போகுது, இந்த உடல் இருக்கே செயல்பட்டு கொண்டுதானே இருக்கு, ஆனா திடீர்னு எப்படி செயல் இல்லாம நின்னு போயிடுது. இப்படிப்பட்ட இந்த விஷயங்கள், நம்மை சார்ந்த விஷயங்களை நாம தேடுறோமே, அதுதான் வந்துட்டு உண்மையிலேயே ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆன்மா அப்படிங்கிறத நாம கடவுள்னு சொல்லலாம், ஆன்மான்னு சொல்லலாம், எவ்வளவு பெயர்கள் வேணாலும் நாம வச்சுக்கலாம். ஆன்மாவை பற்றி நாம் தேடும் ஒரு விஷயம்தான் ஆன்மீகம் அப்படிங்கிறது. இந்த ஆன்மா பற்றிய விஷயங்களை நம்மளால எங்க தெரிஞ்சுக்க முடியும்? நம்மை பற்றிய நம்ம விஷயங்களை எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? நம்ம மகான்கள் எல்லாருமே எதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா இறைநிலை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பெயர் கொடுத்திருக்காங்க. அதுக்கு வந்துட்டு நமக்குள்ள இறைவன் இருக்கிறான், எல்லா இடத்துலயுமே கலந்திருக்கிற இறைவன் நம்மளால வந்துட்டு தெரிஞ்சுக்க முடியாது. ஆனா ஏன்னா ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு மாதிரியா இருக்கு. அங்க நாம என்ன பண்றோம் அப்படின்னா, அங்க பார்க்கும் போதே அந்த உலகியல் சார்ந்து நாம வந்துட்டு ஈர்த்து அங்கேயே நம்ம மைமறந்து நின்னுடுறோம். அப்படின்னா எங்க நம்மளால தேட முடியும் இதை அப்படின்னா, அந்த கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எங்க தேட முடியும் அப்படின்னா நமக்குள்ள நாம தேட முடியும். ஏன்னா கண்களை மூடிடுறோம், அங்க வந்துட்டு நமக்கு தெரியாது, எதுவும் எந்த விஷயமும் நம்மள ஈர்க்காது. அங்க வந்துட்டு காதுகள் எல்லாமே சைலண்ட் ஆகுது. அப்போ நமக்கு விஷயங்கள் கேட்காது, எதுவுமே இந்த ஐம்புலன்கள் செயல்படாத போது உள்ளுக்குள் இருக்கும் ஒரு ஆனந்தம் வருமே, கடவுளை நாம தரிசிக்கும் போது ஒரு ஆனந்தம் நமக்கு கிடைக்குமே, மந்திரம் உச்சாரணம் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு ஆனந்தம் கிடைக்குமே, அந்த ஆனந்த நிலை, அந்த பேரானந்த நிலை அங்கெல்லாம் நமக்கு ஒவ்வொரு செகண்ட் தான் நமக்கு கிடைக்கும். ஏன்னா வந்துட்டு நம்ம கண்ணை மூடுறதே அங்க ஒரு நிமிஷம் தான் மூடி இருப்போம். சோ அந்த ஒரு நிமிஷத்துல அந்த ஆனந்தமான நிலையை நாம அடைவோம். அந்த ஆனந்தமான நிலையை நாம இன்னும் அதிகமா அடையும் போது நம்மளுடைய உண்மையான சக்தியை, நமக்குள் இருக்கும் ஆன்மாவை, நமக்குள் இருக்கும் கடவுளை, நமக்குள் இருக்கும் இறை நிலையை, இதை நாம தெரிஞ்சுக்கிறது தான் ஆன்மீகம் அப்படிங்கிறது. இதுதான் ஆன்மீகம். ஆனா இது எதுவுமே வந்துட்டு பக்தியோ மந்திர உச்சாரணைகளோ இது மட்டும் ஆன்மீகம் கிடையாது மாஸ்டர்ஸ். இதுதான் நாம தெரிஞ்சுக்கணும். ஏன் நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உண்மையான சத்தியமான பாதையை நோக்கி நாம பயணம் செய்யணும்னா இதுல நமக்கு தெளிவு கிடைக்கணும். இது வந்துட்டு நாம வேற ஒரு விஷயத்தை தேடிட்டு போயிட்டோமோ, இந்த உலகத்தை விட்டுட்டு போயிடுவோமோ அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. வந்துட்டு எப்பயுமே நமக்குள்ள நாம பயணம் செய்யறது, நம்ம பத்தி நாம தெரிஞ்சுக்கிறது, எது இந்த உலகத்தை இயக்குகிறதோ, எது இந்த சக்திக்கு காரணமாக இருக்கிறதோ, அந்த உண்மையான மூல பரம்பொருள், ஆதி பரம்பொருள் எதுவோ, அத இந்த சிருஷ்டிக்கு காரண கர்த்தாவா இருக்கிறது எதுவோ, அதை நாம நோக்கி பயணம் செய்யும் விஷயம்தான் இந்த ஆன்மீகம்.